அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த Astro TV R M D பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுகர், அந்த சுகருங்கிற கடுமையான வியாதி முன்னாடி ஏதுங்க, இப்ப மக்களை வாட்டி வதைக்குது. சுகர் இல்லாதவங்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க டீ கடையில போய் காலைல பார்த்தீங்கன்னா சீனி இல்லாம டீ, சீனி இல்லாம டீ, சீனி கம்மியா டீங்கிறதே வரும். அவங்க போடும்போதே சொல்லுவாங்க, ஏன்னா இவ்வளவு பேருக்கு சுகர் இருக்கான்னு. அவ்வளவு ஒரு பாதிப்பான நிலைக்கு இந்த சுகர் தள்ளிடுச்சு. இந்த கடுமையான சுகர்னால பாதிக்கப்பட்டு நிறைய மன உளைச்சல்ல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர். அது வந்துருச்சுன்னா உடம்புல எந்த சத்தும் இல்லாம போயிடுது. சரி, இதை குறைப்பதற்கோ அல்லது தடுப்பதற்கோ வாய்ப்புகள் இருக்கா, வழி இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சுகருங்கிற பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்கு. சரி, நம்ம ஜாதக ரீதியா சுகர் வருவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா அந்த சுகருங்கிற வியாதி எல்லாருக்கும் ஒரு குடும்பத்துல நாலு அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ இருக்கு. அடுத்து வரக்கூடியவர்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதை எப்படி தடுத்துக்கலாம், எந்த கிரக இணைவுகளால் அந்த சுகருங்கிற பிரச்சனை வருது? நம்ம முதல்ல ஜாதகத்தை பொறுத்தளவுல நோய் அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம் நம்ம லக்கணத்துக்கு ஆறாம் இடம். காலபுருஷனுக்கு கன்னியில இருக்கக்கூடிய புதனை குறிக்கிறது. ருண ரோகத்தை குறிக்கக்கூடியது செவ்வாயை குறிக்கிறது. அப்படிதான் நம்ம சொல்லுவோம். நோய் எதிரி கடனை குறிக்கக்கூடியது சத்துருக்காரகன் செவ்வாய்ன்னு சொல்லுவோம். ஆனா இங்க இந்த சுகர் பிரச்சனையினால நிறைய பாதிப்பு. வணக்கம் வணக்கம் ஐயா. இந்த சுகர் ஒரு ஜாதகத்துல எப்படி வருது? ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு லக்கணத்துக்கு எந்த இடமாக இருந்தாலும் லக்கணத்தை இயக்கக்கூடிய சூரியன், உடம்புக்கு காரக கிரகன் சந்திரன், சுக்கிரன், மூணு பேர் சேர்ந்துட்டாலே கடுமையான சுகர் சம்பந்தப்பட்ட வியாதி வரும். சரி, இந்த சுகர் சம்பந்தப்பட்ட வியாதி இந்த ஒளிக்கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த இரண்டு லக்கணத்தை இயக்கக்கூடிய ஆன்மாங்கிற ஆத்மாங்கிற கிரகத்தை சூரியனையும் சந்திரனையும் சேர்த்து வச்சா வருது இல்லையா? சரி, இதுல இந்த சுகர்னால காலில் பாதிப்பு எத்தனை பேருக்கு வருது? எவ்வளவு பேருக்கு காலில் விரல் எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கடுமையான பாதிப்புகள் கூட சில பேருக்கு வருது இல்லையா? அப்போ அவங்க யாரு? பொதுவா சூரியன் சந்திரன் சுக்கிரன் சேர்ந்திருந்தா சுகர் வரும்னு சொல்றோம். இந்த சூரியன் சந்திரன் சுக்கிரன் சேர்ந்திருந்தா கண்ணை பாதிக்கும். ஒளிக்கிரகம் சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனோட இந்த சுகர் அப்படிங்கிற இனிப்பு நோயை தரக்கூடிய சுக்கிரன் சேர்ந்திருந்தா அவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், கண்ணை செக் பண்ணிக்கணும், கண் நோய் வரும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால அவங்க பாதிக்கக்கூடிய வாய்ப்பை தரும். அப்ப இதுல நமக்கு ரொம்ப கவனம் தேவை. இந்த சூரியன் சுக்கிரன் அதை விடுங்க, உங்க லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடம் இரண்டாம் இடத்து அதிபதியோட சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் இந்த சுகர் வரும், கண் பிரச்சனை வரும், கண் பார்வை கோளாறு வரும். அதே நேரத்துல நிறைய பேருக்கு காலில் பிரச்சனை வருதுன்னு சொல்றாங்க. உங்க லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தினுடைய அதிபதியோடோ அல்லது உங்க லக்கணத்துக்கு எந்த இடத்து அதிபதியாக இருந்தாலும் சுக்கிரனோடு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியோடு சுக்கிரன் சம்பந்தப்படுகிற போது சனி, அதாவது சனி சுக்கிரன் பன்னெண்டாம் இடம், இது மூணும் சம்பந்தப்படுது இல்லையா, ஒன்னா சேர்ந்துருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்க கூடியவங்களுக்கு கண்டிப்பா பாதத்துல காலில் சுகர் வர வாய்ப்புகள் இருக்கு, சுகர்னால பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கு. அப்ப அவங்கெல்லாம் இந்த விஷயத்துல கவனமா இருந்தாங்கன்னா பொழைச்சுக்குவாங்க. அப்ப சுகர் பல வகையில வருது நமக்கு. அப்ப இந்த வகையில பாதிப்புகள் அது தருது. சரி, ஐந்தாம் இடத்து அதிபதியோடு நம்ம ஜாதகத்தை பொறுத்தளவுல உங்கள் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியோடு சுக்கிரன் தொடர்பு ஏற்பட்டு சனியினுடைய தொடர்பும் ஏற்பட்டாலும் சுகர்னால வயிற்றுல கிட்னி லிவர் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ இந்த ஆறாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டாலும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில சுகர்னால பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வருது. சரி, உங்கள் லக்கணாதிபதியோடு ஆறாம் இடத்து அதிபதியோடு சுக்கிரன் சம்பந்தப்பட்டு இருக்கிற போது ஆறு எட்டு பன்னெண்டுல தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கு, நரம்புகள் சம்பந்த பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஆறாம் இடத்த அதிபதி சுக்கிரன், லக்னாதிபதி. இதோடு புதன் தொடர்பு, புதனுடைய சாரங்களோ அல்லது புதனுடைய தொடர்புகளோ பார்வையில அல்லது சனியுடைய தொடர்பு பா பார்வையில் இருக்கிற போது நரம்பு சம்பந்த பிரச்சனைகளை, நரம்புகள் பாதிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் இது தந்துடுது. அப்ப இந்த சுகர் நம்ம உடம்புல உள்ள உறுப்புகள்ல எந்தெந்த பகுதிகளை பாதிக்கும் என்பதற்கு இந்த கிரகங்களை இணைவு வச்சே சொல்லிடலாம். புதனோடு சுக்கிரன் சேர்ந்து உங்க லக்கணத்துக்கு பாதகஸ்தானத்துல இருந்தாலும் சரி, நரம்புகளில் பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு முக்கிய காரணமா உங்களுக்கு சுகர் வந்துச்சுன்னா அதுவே முக்கிய பிரச்சனையா இருக்கு. சரி சார், இப்ப இதெல்லாம் சுகர் வந்துருச்சு, பாதிக்கப்பட்டிருக்கோம், இதுல இருந்து நம்ம வெளியே வரணும், நாங்க என்ன செய்யலாம், எப்படி மாத்தலாம்? சுக்கிரன் தானே சுகரை தர்றாரு, இனிப்பினாலே சுக்கிரன் தானே, இனிப்பை விட்டுறணும். இனிப்பு பொருள்களை எந்த கிரகம் நம்ம மேல புகுத்துதோ, நமக்கு அந்த நோய்க்கு தாக்குதலுக்கு ஆளாக்குதோ, அந்த இனிப்பு சம்பந்தப்பட்டதை குறைச்சிட்டோம் அப்படின்னா சுகர் குறையும். இது எல்லாரும் சொல்ற விஷயம்தான், டாக்டர்களே சொல்ற விஷயம்தான். ஆனா நம்ம ஜாதகப்படி ஆய்வு எடுக்கிற போது இதுதான் விதி. சரி, அப்போ இந்த இனிப்பை குறைச்சிட்டு நரம்பை பலப்படுத்தக்கூடிய விஷயம் எது? நீங்க பெருமாளையும் கும்பிட்டாலே புதனுக்குரிய கிரகம் பெருமாள், சனிக்கு நம்ம பெருமாளை சொல்றோம், போதும். அதுல துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க பாருங்க, அதை சாப்பிட்றது, பச்சை பயிரை அவிச்சு சாப்பிட்றது, நரம்புகள் பலப்பட. அப்போ நம்ம நரம்புகளை பலப்பட கிரகங்களுடைய லைனையும் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. சுகரை குறைக்கணும், இனிப்பை குறைச்சிடுறோம், நல்ல காலார நடக்கிறோம், வாக்கிங் போகிறோம், அதுவும் நம்ம எல்லாரும் டாக்டர் சொல்றதான், ஆனால் நம்ம ஜோதிடத்துலையும் இருக்கு. அதே மாதிரி நரம்பை பலப்படுத்தக்கூடிய நடக்கிறோம், வாக்கிங் போகிறோம், சுகர் குறையுது. ஆனால் நரம்பை பலப்படுத்தணும். காலில், கண்ணில், நரம்பு ஓட்டங்களில் அந்த பிரச்சனை ஏற்படுத்தி தான் நம்ம உடம்பு முழுவதும் அந்த சுகர்னால பிரச்சனை வருது. அப்போ இந்த நரம்பை பலப்படுத்துவதற்கு முடிஞ்ச அளவிற்கு பாசி பயிரை சாப்பிட்றது, துளசி தீர்த்தம் சாப்பிட்றது, நம்மளால் எந்த அளவுக்கு இனிப்பை குறைக்கணுமோ குறைச்சிட்டு கசப்பான பொருள்களை உடம்புல ஏற்றிக்கிறது. ரெண்டாவது மல்லி துவையல், புதினா துவையல், இது மாதிரி நம்ம உடம்புல எடுத்துக்கிறது. அந்த பச்சை நரம்புகளுக்குரிய, பச்சை மேனிக்குரிய, புதனுக்குரிய காரகத்துவத்தை சொல்லக்கூடிய பச்சை கீரைகளை எல்லாம் உடம்புல எடுத்துக்கிறது. ஆட்டோமேட்டிக்கா சுகர் குறைஞ்சிடும். அப்போ சுகர் குறைஞ்சிருச்சுன்னா நரம்புகள் வேலை செஞ்சிடும். நரம்புகள் வேலை செஞ்சுட்டா உடல் ஆரோக்கியமா இருக்கும். நம்ம காலில் பாதிப்பு, கண்ணில் பாதிப்பு, உடம்புல பாதிப்புங்கிற நிலைக்கு நம்ம போக வேண்டிய நிலையை தராது. அப்போ இது வந்து மெடிசன்ல டாக்டர் சொல்றாங்க, நம்ம சொல்றோம், அவங்க மாத்திரை விடுறாங்க, மாத்திரை நம்ம நிறைய சாப்பிட்றோம். அந்த மாத்திரை மட்டும் நம்மளை கட்டுப்படுத்திடுமானா முடியாது.
நம்முடைய பழக்க வழக்கங்களை சரிப்படுத்துவது, நம்ம கிரகத்துடைய காரகத்துவங்களை குறைத்துக் கொள்வது. இந்த காரகத்துவங்களை குறைக்கிற போது நம்ம உடம்புக்கு எந்த காரகத்துவம் கம்மியா இருக்கிறதோ அதை நம்ம உடம்புக்குள்ள செலுத்துவது. ஆட்டோமேட்டிக்கா அந்த சுகர்ல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். அடிக்கடி பெருமாள் கோயிலில் போய் நம்ம சாமி கும்பிட்டு எங்களுக்கு துளசி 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 தீர்த்தத்தை வாங்கி குடிச்சோம்னாலே பாதி நரம்போட்டங்கள் சரியா இருக்கும், நரம்புகள் சிறப்பாக இருக்கும். அப்போ சுக்கிரன் ஒருத்தர் ஜாதகத்துல சுகரை தருது, சுகர் பிரச்சனை ஏற்படுத்துதுன்னா சுக்கிரனுக்கு காரகத்துவமான இனிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறைச்சிட்டு மற்ற உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம், அந்த நரம்புகள் பலப்படுறதுக்கும் நரம்போட்டங்கள் ரத்தோட்டங்களை சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்களையும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக சுகர் வந்து ரிலீஃப் ஆயிடலாம். அதை விட்டு நம்ம ஆஸ்பத்திரி மருந்து மாத்திரை சாப்பிட்டே தெரிஞ்சோம்னா மேலும் மேலும் மோசமாக போய் உடல் ஆரோக்கியம் கெட்டு போய் நிறைய பிரச்சனையை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு. இயற்கையோடு இயற்கையோடையே நம்ம ஒன்றி வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா ஜெயிச்சிருப்போம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையும் சரி, வாழ்வாதாரமும் சரி. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.